மாகாணங்களிலே காணப்படுகின்ற இந்த போதவஸ்து பிரச்சனையை கையாளக்கூடிய வகையிலே போதவஸ்து பாவனையிலிருந்து அவர்களுக்கு மருத்துவ புனர்வாழ்வை வழங்குவதற்கான 5 நிலையங்களை ஒவ்வொன்றும் தலா 32 மில்லியன் ரூபாய் செலவிலே அமைத்திருக்கின்றது. இந்த நிலையங்கள் ஒரு சிலவற்றை தவிர தற்போது ஒழுங்காக இயங்குவதில்லை. அதற்குரிய முக்கியமான காரணம் மீண்டும் ஆளணி. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்திலே நீங்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும்.
எம்மை பொறுத்தளவில் வடகிழக்கிலே பிரதானமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பல வைத்தியசாலைகள் 90 வீதத்துக்கு மேற்பட்ட வைத்தியசாலையில் மாகாண சபை அதிகாரங்கள் ஊடாக நிர்வகிக்கப்படுகின்ற பொழுதும் ஆனால் அவற்றுக்கான ஒதுக்கீடுகள் மிக குறைவாக இருக்கின்றது.
பெருந்தோட்ட பகுதிகளில் இருக்கின்ற இந்த சமூகத்தின் லயத்து முறை ஒழிக்கப்பட வேண்டும். பெருந்தோட்ட சுகாதாரத்துறை தேசிய சுகாதார முறைக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். பெருந்தோட்டத்துறையின் குறைந்த மட்ட போசாக்கு இன்மை நிலைமை மாற்றப்பட வேண்டும். நீரேந்தும் பிரதேசமாக மலையகம் இருந்தாலும் 70% மலையக மக்களுக்கு சுத்தமான நீர் கிடைப்பதில்லை. அதிகமான கஷ்ட பிரதேசங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை. நோயாளிகள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் பொழுது மரணம் அடைகின்றனர். தோட்ட பகுதிகளில் முறையான மலசல கூடம் இல்லாததன் காரணமாகவும் இந்த சுகாதார பிரச்சனைகளுக்கு அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும்.